ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் சைவ முடவாட்டு கிழங்கு சூப் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த கிழங்கு அமேசான் காடு, ஏற்காடு, பாறை வெடிப்பில் வளரக்கூடிய கிழங்கு. இந்த கிழங்கு எல்லா இடங்கள்லையும் கிடைக்காது. கிடைக்கும் போது வாங்கிட வேண்டியதான். இதில் ஹெல்த் பெனிஃபிட் அதிகமாகவே இருக்குது. எலும்பு ஜாயிண்டில் வரக்கூடிய மஜையை உருவாக்கி கால்சியம் சத்தை அதிகப்படுத்தும், நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய கெட்ட நீரை வெளிப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுதாங்க. கை கால் வலிக்கெல்லாம் இந்த கிழங்கு ஒரு அற்புதமான மருந்து அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுதாங்க. இந்த கிழங்கு பார்ப்பதற்கு ஆட்டுக்கால் போல் இருக்குது. எங்கள் வீட்லேயும் இன்னைக்கு முடவாட்டு கிழங்கு வாங்கிட்டு வந்தாங்க. அதை இன்னைக்கு உடனடியாக சூப் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதனுடைய ஸ்கின் எடுத்துகிட்டு இருக்கேன். இதை கட் பண்ணும்போது இஞ்சியினுடைய ஹார்டு இருக்குது. இந்த கிழங்குல எந்த ஃப்ளேவருமே இல்லை. பாருங்கள், நல்லா நீட்டாக கட் பண்ணியாச்சு. அதனுடைய ஸ்கின் வந்து ஆட்டினுடைய முடி போல தான் இருந்தது. எல்லா முடி ஸ்கின்னெல்லாம் நீக்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் சூப் வைக்க போகிறேன். இந்த கிழங்கு கால் கிலோ இருக்கும். பாருங்கள், ஒரு கப் முடவாட்டு கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்து சூப்புன்னு வரும்போது சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா அதிக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கப் சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். மல்லிக்கீரை, புதினா கீரை ஒரு கப், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஐந்தாறு பூண்டு, ஒரு இன்ச் இஞ்சி, இதுவும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். காரத்திற்கு ஒரு பச்சை மிளகாய் போதும், அதிக காரம் இதுக்கு தேவைப்படாது. இது எல்லாம் சேர்த்து முடவாட்டுக்கிழங்கு சூப் வைக்கணும். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு மூன்று டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுதேன். ஆயில் ஹீட் ஆனதும்
இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் சேர்க்கணும். ஓரளவு வசங்கிட்டு இந்த டைமில் வெங்காயம் எல்லாம் சேர்க்கலாம். ஓரளவு வசங்கினதும் சின்ன சின்னதாக கட் பண்ண தக்காளி சேர்க்குதேன்.
அடுத்து முடவாட்டு கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இந்த வெங்காயம் தக்காளி கூட சேர்க்குதேன். ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். சூப்புக்கு மசாலா எடுக்கணும். அது என்னெல்லாங்கிறத பார்க்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம்,
ஒரு ஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் நல்ல மிளகு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள்.
இந்த சூப் மசாலாவை மிக்ஸி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ண போகிறேன்.
பாருங்கள், பவுட்ரு பண்ணி கொண்டு வந்தாச்சு. இது சூப்புக்கு அதிக ஃப்ளேவரும் நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும்.
பவுடர் பண்ணின மசாலாவை இதில் சேர்க்க வேண்டியதுதான். அடுத்து
அரை டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம்.
ரெண்டு கப் தண்ணீர் சேர்க்குதேன்.
கால் கிலோ கிழங்குக்கு முக்கால் லிட்டர் தண்ணீர் சேர்த்துருக்கேன். ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து
ஒரு கைப்பிடி அளவு மல்லிக்கீரை புதினா கீரை சேர்க்கலாம். இதுக்கு தேவையான கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மூன்று கப் தண்ணீர் ஊற்றிருக்கேன். மூன்று கப்புன்னு வரும்போது முக்கால் லிட்டர் தண்ணீர் சேர்த்துருக்கேன். லிட் போட்டு மூடி வச்சிடலாம். ரெண்டு விசில் வரட்டும்.
குக்கரை ஓப்பன் பண்ணி மீண்டும் கொதிக்க வச்சுருக்கேன். ஆறு பேர் குடிக்கும்படி சூப் கிடச்சிருக்கு. மீண்டும் ஒரு சில ஐட்டம்ஸ் சேர்க்கணும். சூப் நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இந்த டைமில்
அரை டீஸ்பூன் பெப்பர் பவுடர் போடுதேன். இதுதான் அதிக ஃப்ளேவரை கொடுக்கும். கொஞ்சமாக மல்லிக்கீரை புதினா கீரையும் சேர்த்துடலாம். சூப் நல்லா வெட்டி கொதிக்குது. போதும், ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட வேண்டியதான்.
ஒரு கிழங்கும் எடுத்து எப்படி இருக்குன்னு மென்று சாப்பிட்டு பார்க்கலாம். ம் நல்ல டேஸ்ட்டாக கிழங்குமே நல்லா வெந்திருக்கு. போதும், ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டேன். சர்விங் பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். நம்ம எஸ்கே கிச்சனில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் தரக்கூடிய முடவாட்டு கிழங்கு சூப் ரெடி பண்ணியிருக்கேன். ஹெல்த்தியான முடவாட்டு கிழங்கு சூப் டேஸ்ட்டுமே நல்லா சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.